அவையே யோசிக்கணும். தாங்களும் 10 மாசம் சுமந்து பெத்த பிள்ளை, என்ற பிள்ளைய தள்ளி விட்டா என்ற வயிறு எவ்வளவு கொதிக்கும். ஒவ்வொரு அம்மா வேற யோசிக்கணும். சொந்த பிள்ளையும் நானும் எந்த மனுஷனை நாளைக்கு விடாட்ட நான் அந்த இடத்துல இருந்து வரவே மாட்டேன். நாளைக்கு தீ குளிச்சு செத்தே போவேன். மிஸ் சரி, அவர் அப்படி உங்கள்ட்ட சாப்பாடு கேட்டு மன்னிச்சு கொண்ட பிள்ளையோட தள்ளி விட்டுட்டா சார். வந்து எடுக்கிறீங்க, ஆனா என்ன மனுஷன் நாளை விடாட்டா நான் அதுல தீ குளிச்சே சாவேன். பிள்ளை என்ன அவ்வளவு கேவலமோ? எல்லாருமே பார்த்து சொல்லுங்க, எந்த பிள்ளை என்ன அவ்வளவு கேவலமா இல்லையே? எந்த பிள்ளைய தள்ளி விட என்ன வயிறு எவ்வளவு கொதிச்சிருக்கு.
குழந்தையோட.
ஓ, தள்ளி விட்டுட்டா, தள்ளி விட்டா. வெளியில போ, உன்னை யார் இங்க வர சொன்னா அப்படி வெளியில போ, உன்னை யார் அங்க வச்சு வர சொன்னு தள்ளி விட்டுட்டா சார்.
ஹஸ்பண்ட் போலீஸ், நான்
செய்யறதை செய்வேன் என்ன?
இப்படி உங்களுக்கு அவ சொன்னுவா நேரடியா?
அப்படி சொன்ன அரைக்க போயிருந்தோம்
தள்ளி விட்டவா.
நாங்கள் டாக்டர் தான் அடிச்சு பிரச்சனை சொல்லுவோம் இருந்தாங்க. வீட்டுக்குள்ளே போ, அவன் வீட்டுக்குள்ள.
உங்களை பற்றி தான் நெடுக நிறைய வீடியோக்கள் வந்து கொண்டு இருக்குது. என்ன விஷயம் அம்மா நடந்தது? என்ன விஷயம் நடந்தது?
ஒரு கொஞ்சம் சாப்பாடு இந்த பிள்ளைகளுக்கு கேட்டதுதான் பிரச்சனை. ஜிஎஸ்ட கேட்டது இந்த பிள்ளைகளுக்கும் ஒரு அம்மா வயசான அதுக்கு சாப்பாடு தாங்கொண்டு கேட்டதான் பிரச்சனை.
ஒரு ஆள் அம்மாக்கும் ஒரு அண்ணாக்கும்
சாப்பாடு தாங்கொண்டு கேட்டது கொஞ்சம் உரத்து எங்களுக்கு எங்கட பிள்ளைகளுக்கு சாப்பாடு விடுங்கொண்டு கேட்டதுக்கு தான் கொண்டு ஜிஎஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணி இப்போ எங்களோட ஹஸ்பண்டை வச்சிருக்கணும். அதுக்கு நாங்கள் டிஎஸ் ஆஃபீஸுக்கு எல்லாம் போய் கேட்டாங்க, எங்களோட ஹஸ்பண்ட் என்ன பிள்ளை செய்த சாப்பாடு ஒரு எங்களோட ஒரு எங்களோட ஒரு நாங்கள் ஒரு இலங்கையில் ஒரு இலங்கை பிரஜையாக தானே இருக்கிறோம். எங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குதானே. ஒரு கிராம சேவையாளர்கிட்ட வந்து எங்களுக்கு பசிக்குது சாப்பாடு தான் கொண்டு ஒரு அனர்த்தத்து டைம்ல போய் இருந்து கேட்கறது பிள்ளையோ சார்? பிள்ளையா இல்லை தானே?
கேட்டதுக்காண்டி என்ன செய்யவே?
கேட்டதுக்காக உடனே போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
போலீஸ்ல ஜெயில தூக்கி வச்சிருக்காங்க.
இன்னும் விட இல்லையா?
இன்னும் விட இல்லை. அவன் ஹஸ்பண்ட் வந்து அதே போலீஸ்ல வேலை செய்கிறார்.
டிராபிக் போலீஸா இருக்கு
அப்ப நாங்கள் எல்லார்ட்டையும் போய் கேட்டு நாங்கள் எங்களோட ஹஸ்பண்ட் சரி அப்படி இருந்தாலும் எங்களோட ஜிஎஸ் தானே, நாங்கள் ஒரு எஸ்கியூஸ் கேட்க சொல்லி போலீஸ் எல்லாம் சொன்னார், நீங்கள் ஒரு எஸ்கியூஸ் கேளுங்க, கேஸை வளர்க்காதேங்க, உங்களுக்கு தான் கரைச்சல் கஷ்டம்னு சொல்லி சொன்னிச்சுனோம். அப்ப சரி என்ன இந்த புள்ளியோட போய் நான் மிஸ் சரி அவர் அப்படி உங்கள்ட்ட சாப்பாடு கேட்டு கொண்ட புள்ளியோட தள்ளி விட்டுட்டா சார்.
குழந்தையோட.
ஓ, தள்ளி விட்டுட்டா, தள்ளி விட்டா. வெளியில போ, உன்னை யார் இங்க வர சொன்னா அப்படி வெளியில போ, உன்னை யார் அங்க வச்சு வர சொன்னு தள்ளி விட்டுட்டா சார்.
ஹஸ்பண்ட் போலீஸ், நான்
செய்யறதை செய்வேன் என்ன?
இப்படி உங்களுக்கு அவ சொன்னுவா நேரடியா?
அப்படி சொன்ன அரைக்க போயிருந்தோம்
தள்ளி விட்டவா. தள்ளி விட்டுட்டு சொல்றா, உங்களால என்ன செய்ய இயலுமோ செய்யுங்க அப்படின்ட்டு.
அப்ப அப்படி ஒரு அதிகாரம்
இப்ப அரெஸ்ட் பண்ணதுக்குரிய காரணம் என்னன்னு சொல்லினமா?
என்னண்டா தங்களோட வேலை செய்யறது தண்ட அரச வேலையில இடையூறு விளைவிச்சதுன்னு சொல்லி தான் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறா. வேற தூசணங்களால பேசினேன்னா நான் அப்படி ஒரு வார்த்தையிலே பேச
உங்களோட கணவர் எங்க இப்ப இருக்கார்?
ஜெயில.
ரெண்டு பேரும்.
ரெண்டு பேர்ட்ட ஹஸ்பண்ட் தான்.
எனக்கு மூன்று பிள்ளைகள். இது எங்களுக்கு ஒரு தட்ட உதவியும் இல்லை. நாங்க கஷ்டம். அவர் எனக்கு வேலை தட்டி இந்த ஊர்ல கேட்டா தெரியுமா எங்களோட நிலைமை என்னண்டு. ஒரு தனி தொழிலோ அப்படி ஒன்றும் இல்லை. சரியான கஷ்டப்பட்ட குடும்பம் தான் இதை ஒருத்தருமே எடுக்காம இருக்கணும். இதே ஒரு வசதியான ஆக்கள்லையோ இல்ல பெரிய பெரிய ஆக்கள் கேஸ் உடனே எல்லாருமே இந்த உண்மையா நீங்கள் ஒரு நல்ல ஒரு விஷயம் கொஞ்சம் ஜனாதிபதிக்கு அனுப்பி எங்களோட பிரச்சனைக்கு ஒரு தீர்வு தாங்க. என் ஹஸ்பண்டை விடணும், எனக்கு வேற எதுவுமே வேண்டாம். நான் சவன் எனக்கு என்ன மனுஷன் வேணும் சார், என் புருஷன் எனக்கு வேணும், என் பிள்ளைகளுக்கு அப்பா வேணும், எனக்கு ஒரு தீர்வு வேணும். நீங்க உடனடியா எனக்கு ஒரு தீர்வு தாங்க. எல்லாருமே வந்து எடுக்கிறீங்க. ஆனா என்ன மனுஷன் நாளை விடாட்டா நான் அதுல தீ குளிச்சா சாவேன். என்ன மனுஷனும் என்ன பிள்ளை மூன்று பிள்ளைகளுக்கு அப்பா வேணும். என்ன பிள்ளைகள் மன ரீதியான உளைச்சல், மன உளைச்சல். என்ன சமைக்க இல்லை, நான் சாப்பிடாம இருக்கிறேன். பக்காக்களோட சாப்பிட சொல்ல என்ன பிள்ளைகளுக்கு கொடுக்க அதுகள் சாப்பிடாம இருக்கு. சரியான போசாக்கு இல்லை என்ன பிள்ளைகளுக்கு.
பிள்ளைகளோட யாழ்ப்பாணம் போயிலாண்டபடியா.
யாழ்ப்பாணம் இல்லையா?
யாழ்ப்பாணம் அதுக்கெல்லாம் சார் போகலாம். இந்த குழந்தைகளை கொண்டு எத்தனை நாள் நான் போலீஸ்ல இருந்து மன்னிப்பு கேட்டு சனிக்கிழமை கொண்டு என்ன மனுஷனை கொண்டு ஒப்படைக்கணும். சனிக்கிழமை 10 மணிக்கு சார் போனாங்க. 10 மணிக்கு போக செய்யுங்கோ ஜிஎஸ் 2 மணிக்கு வருவான்னு சொல்லி கோல் சாயன் பத்தியா கோல் பண்ணி கேட்க 2 மணிக்கு வருவான்னு சொல்லி சொன்னேன். 2 மணிக்கு வர இல்லை, 2:30 ஆச்சு. பிள்ளை அழுகிறத பார்த்துட்டு சாயன் பாத்தியா திருப்பி ஜிஎஸ் கால் பண்ணி கேட்க சட்ட நடவடிக்கை எடுங்கோ, நான் வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா. திருப்பி சாயன் மாத்தியா நீங்கள் பிள்ளையோட பேர் எக்ஸ்கியூஸ் கேளுங்க, அவ தருவான்னு சொன்ன பிறகு திருப்பி நான் பிள்ளையோட போதான் பிள்ளையை என்னை தள்ளி விட்டு வெளியில போ, எந்த மனுஷன் பருத்துற போலீஸ்ல போலீஸ் உன்னால என்ன செய்ய முடியுமோ செய் என்று சொல்லி நான் மன்னிப்பு தர மாட்டேன்னு தள்ளி விட்டுட்டேன் சார். அதுக்கு பிறகு அவங்களோட ஹஸ்பண்டோட கூட நான் போய் ஒரு சார் என்னோட ஒய்ஃபோட அப்படி எங்கட மனுஷன் சாப்பாடு கேட்டு பிரச்சனை இல்லை சார், அவட கதைச்சிருக்கா மன்னிச்சு விடுங்கன்னு சொல்லி கேட்க கூட அவர் கூட சி என்ன மனுஷன் கௌரவம், என்ன மனுஷன் வேலை, அவன்ட இதுக்கு நான் இடையூறு விளைவிக்க மாட்டேன்னு சொல்லி
ஒரு ஆளோட கௌரவத்துக்காண்டி ரெண்டு பேர் ஜெயிலுக்கு
அவன்ட கௌரவமாம் அது அவ வந்து எங்கட ஹஸ்பண்டுக்கு ஒரு மன்னிப்பு கொடுக்குறது அது ஒரு மனித நேயமே இல்லாத ஒரு ஆட்கள். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எல்லாமே.
நீங்க அவையில ஒரு ஒன்று பேசி ஒன்றும் அடிக்கல தானே?
இல்ல, பேசி
இல்ல, பேசி சாப்பாடு மட்டும் இந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு எல்லாரும் சொல்லினா
நீங்க போட்ட கேஸுக்கு எடுக்கிறீங்க.
நாங்க போட்ட கேஸுக்கும் இன்னும் ஒரு பதில் வரையில.
பதில் இன்னும் வரையில. தள்ளி விட்டேன்னு சொல்லி கேஸுக்கு இன்னும்
இன்னும் ஒரு இது பதில் ஒன்றுமே வரையில, கூப்பிடவும் இல்லை எங்களை.
நீங்க கேட்டீங்களா நாங்க மன்னிச்சு போறோம் இந்த கேஸ்ல இருந்து?
அச்சோ, நான் போலீஸ்ல சொன்னேன், நீங்க என்ன செய்றீங்களா? நான் சொன்னேன் சார் எங்கட ஜிஎஸ் தானே, எங்கட பிள்ளைகள் படிக்கிற காலத்துல நான் ஒரு சைனுக்கு போவேன், ஒரு ஐசி அளவில் போவேன், அவாவோட பகைக்கையில நாங்கள் அவனோட காலில் வேணும்டா விழுகிறோம், எங்களை மன்னிக்க சொல்லி கேளுங்க சொல்ல, இல்ல இல்ல இவையெல்லாம் மன்னிக்கலாது, கோர்ட்ஸுக்கு விட்டு இவையில பட்டினி போட்டதான் இவையில என்ன வேணும் நிலைமை என்னன்னு தெரியும் சொல்லிட்டு பிள்ளையின் நானும் எந்த மனுஷனை நாளைக்கு விடாட்ட நான் அந்த இடத்துல இருந்து வரவே மாட்டேன். நாளைக்கு தீ குளிச்சு செத்தே போவேன். நாங்கள் எங்களால் தனியா வாழையில எனக்கு ஒரு தட்டு ஆறுதலும் இல்ல, ஒரு தட்டும் இல்ல எங்களுக்கு.
நாளைக்கு வழக்காக
நாளைக்கு போலீஸ் கொண்டு வருவீங்க கோர்ட்ஸ்.
வழக்கு தாக்கல் செய்தாச்சா கோர்ட்ஸ்ல?
ஓ, நேற்று
என்னன்னு சொல்லி எழுதுக்கணும்?
தங்களோட வேலையை இடையூறு விளைவிச்சது.
இடையூறு அந்த தூசணங்களை பேசி நடிச்சோம்.
இடையூறு விளைவிச்சேன்னு சொன்னா சாப்பாடு எங்களுக்கு நிஜமிக்கிற கிராம சேவையாளர்கிட்ட எந்த பிள்ளை பசியில அழுகுது, குடுக்குற சாப்பாட்டு பொதியில ஒன்றை குடுங்கன்னு கேட்டது தவறா? இதை ஒருத்தருமே கேட்க மாட்டீங்களோ? இந்த இலங்கையில வாழ்ற எல்லாரும் தான், இந்த தமிழ் மக்கள் சரி சிங்கள மக்கள் சரி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு சாப்பாடு ஒரு என்னன்னு சொல்ற வெள்ளத்துல போயிருந்து சமைக்கலாம், இதெல்லாம் வெள்ளமா இருந்த இடம். சாப்பாடு கேட்டது பிள்ளை என்று சொல்லி ஒரு என் புருஷனை அரெஸ்ட் பண்ணி வச்சுக்கணும், இந்த பிள்ளை என்ன அப்பாவை அரெஸ்ட் பண்ணி வச்சுக்கணும், இது சரியோ? மனுஷனை விடாட்டா நான் நாளைக்கு இந்த போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல இருந்து வரவே மாட்டேன். என் பிள்ளைகளுக்கு அப்பா வேணும். மூன்று பிள்ளைகளும் அப்பாவும் என் பிள்ளைகள் அப்பா அம்மா அப்பா பிஸ்கெட் வாங்கிட்டு வர வரைக்கும் அம்மா காணையிலேருந்து மற்ற பிள்ளை கேட்குது, அப்பா நாளைக்கு வேறு வேறு அப்பா அம்மாவிட்ட போயிட்டான்னு சொல்லிட்டு நாங்கள் இருக்கோம். எனக்கு மேல உளைச்சல், என் ரெண்டு மூத்த பிள்ளைக்கு மேல உளைச்சல், ரெண்டாவது பிள்ளைக்கு அவங்க சொல்லவே இல்லை என்ன விஷயம். மூத்தவருக்கு கொஞ்சம் அப்பா அங்கே அந்த அவர் கொஞ்சம் வளர்ந்துட்டாரு, அவருக்கு ஒரு டென்ஷன், அம்மா சாப்பிடாம இருக்கிறா, ஜோதிச்சு கொண்டு இருக்கிறா, தனியாக அந்த அழுது கொண்டு இருக்கிறாண்டு. பக்கத்தில் உள்ள ஆட்களை எல்லாம் வந்து ஆறுதல் சொல்லி கொண்டிருக்கிறேன், வேறு வேறு நாளைக்கு யோசிக்காதவங்க கூட கொஞ்சம் அதான் இப்படி கொஞ்சம் இன்றைக்கு தைரியமாக இருக்கிறேன். நேற்று சரியாக மன மேலே உடைஞ்சு போயிட்டு ஒரு சாப்பாடு கட்டத்துக்கு பிழை இல்லாமல் உண்மையிலேயே ஒரு பிழையை செய்து ஒவ்வொரு கிராம சேவையாளர்கிட்டையும் எவ்வளோ பிரச்சனை நடக்குது சொல்லுங்க பாப்போம். எல்லாருமே ஜிஎஸ்ஓட ஏதோ ஒரு வகையில் வாயால் கதைச்சு கொள்ளினோம். 37 வருஷம் இந்த ஊர்லேயே பிறந்து இந்த ஊர்லேயே வளர்ந்து அம்மா கண்ட காலத்தில் கூட ஒரு ஜிஎஸ் இப்படி கம்ப்ளைண்ட் பண்ணி ஒரு அரெஸ்ட் பண்ணின வரலாறே இல்லை. எங்களோட ஊரில் அப்படி ஒரு விஷயமே நடக்கவே இல்லை. இந்த ஜிஎஸ் வந்து 4 மாதம்தான் ஒரு மக்களையுமே மதிக்கிறே இல்லை, எல்லாரையுமே பேசுவா, வெட்டியா போய் நில்லு அப்படின்னு தான் பேசுவா. அப்படி இல்லையே, மக்களுக்காக ஜிஎஸ் இல்லையே. ஒரு குழந்தையோட சரி ஜிஎஸ்ன்றது ஒரு விடுங்க, சரி பொதுவாக கதைப்போம், ஜிஎஸ்ன்றது ஒரு பக்கம் விடுங்க. எல்லா குழந்தையோட போனா J06 J06 ஒரு குழந்தையோட போனா என்ன செய்வினா? உடனே ஐயோ சரி ஏதோ இப்படி தள்ளி விடுவாங்களா ராஜு? தள்ளி விடுவாங்களா? இந்த பிள்ளை விழுந்தா இப்ப இதே ஜிஎஸ் இந்த பிள்ளை விழுந்தா இன்றைக்கு ஏஜிஓல இருந்து எல்லாத்துலயும் இருந்து என்ன வந்து அரெஸ்ட் பண்ணிருப்பினோம் ஓமா இல்லையோ? இன்னைக்கு நீங்க ஜிஎஸ் தள்ளி விட எல்லாருமே பேசாம இருக்கிறீங்க. இன்னொரு கிராம சேவையாளர் இன்னொரு கிராம சேவையாளருக்கு உதவி செய்யக்கூடாது. ஏனெண்டா அவையே யோசிக்கணும், தாங்களும் 10 மாசம் சுமந்து பெத்த பிள்ளை, எந்த பிள்ளைய தள்ளி விட்டா எந்த வயிறு எவ்வளவு கொதிக்கும். ஒவ்வொரு அம்மா மேலும் யோசிக்கணும், ஒவ்வொரு அம்மா மேலும் இந்த மீடியா பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். ஒவ்வொருத்தரும் 10 மாசம் சுமந்து பெத்த பிள்ளைய தள்ளி விட்டா எவ்வளவு வேற பிள்ளை என்ன அவ்வளவு கேவலமோ? எல்லாருமே பார்த்து சொல்லுங்க, எந்த பிள்ளை என்ன அவ்வளவு கேவலமா இல்லையே? எந்த பிள்ளைய தள்ளி விட என்ன வயிறு எவ்வளவு கொதிச்சிருக்கு. நான் 10 மாசம் சுமந்து பெத்த பிள்ளைய தள்ளி விட என்ன வயிறு எவ்வளவு கொதிச்சிருக்கு. என்ன சார் நீங்கள் இப்படி எல்லாருமே எடுக்கிறீங்களோ? ஒரு
யோசிக்காதீங்க. டாக்டருக்கு நாங்கள் இல்லையம்மா, இது வந்து ஒரு ஆள் ரெண்டு பேர் போட்டு இது தீர்வு ஆகாது. நிறைய பேர் போடத்தான் அதுக்குரிய வீடியோக்கள் வைரல் ஆகிக்கலாம். அதுக்குரிய நடவடிக்கைகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
ஆர்ப்பாட்டத்துக்கு எங்களுக்கு உதவிக்கு வந்த மக்களையும் அரெஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லி
இது வந்து சும்மா சாதாரண ஆக்கள் கதைச்சு ஆகாது. முடிஞ்சால் ஏழுமன்னு சொன்னா டாக்டர் வந்து நேரடியா இறங்கினா மட்டும்தான்.
டாக்டர்கிட்ட விடுங்க, டாக்டரால தான் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். எங்களுக்கு உதவ வந்த பிள்ளை
இல்லைன்னு சொன்னா இது சாத்தியப்படாது. மற்றது அவையெல்லாம் மாத்தப்புறம்னு சொல்லி நேற்று சொன்னேன். இப்ப மாத்துறதுக்குரிய அடையாளமே இல்லை.
உதவி செய்ய வந்த ஆக்களை எல்லாம்
எந்த ஒரு இதுக்குமே இல்லை. இதை வந்து நீங்க கருத்துல கொள்ளணும்.
உதவி செய்ய வந்த எங்களோட உதவி செய்ய வந்த ஊராக்களை எல்லாம் அரெஸ்ட் பண்ணுவோம், கம்ப்ளைண்ட் பண்ண
நேரடியா வரணும்.
கொஞ்சம் பேர் போனாங்க. அதுல கொஞ்சம் பேருங்களை அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிக்கிறேன்.
போறேன்னு சொல்லி
இப்ப ஏதோ உங்க பொய் கேஸ் போட்டு தரணும், எங்களை அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிக்கிறேன். எங்களுக்கு அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அரெஸ்ட் பண்ணட்டும். நாங்க சட்டத்துக்கான தான் போனோம். பிள்ளைன்ற ரீதியில நாங்க போய் இதுன்றாங்க.
நீங்க உங்களோட டாக்டர்கிட்ட கேளுங்க.
நாங்க டாக்டர் வர சொல்றோம். இப்படி பிரச்சனைக்கு வந்து அவர் கூடுதல் பிரச்சனை போற வேற அந்த டாக்டர்.
நான் சொல்றேன், நீங்க என்ன டாக்டருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்கன்னு சொல்லுங்க.
நீங்க தான் வந்து இதுக்கு ஒரு முடிவு
டாக்டர் அர்ச்சுனா இதுக்கு ஒரு முடிவு தாங்க ப்ளீஸ் சார். எங்களுக்கு ஒரு
டாக்டர் அப்படியா
நீங்கெல்லாம் வந்து இதுக்கு ஒரு நல்ல
எங்களோட அவற்றை இது எல்லாமே நாங்க பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் ஒரு நல்ல ஒரு ஆள். உண்மையிலேயே இப்படியான ஆட்களை கட்டாயம் உதவி செய்வாருன்ற நம்பிக்கையில
மன்னாருக்கு எல்லாம் வேணும்னா டாக்டர் போனார். பிரச்சனை போனார். அதே மாதிரி எங்களுக்கும் வேணும் டாக்டர் இங்க
எந்த புருஷனை ரிலீஸ் பண்றதுக்காகவும் இன்னும் எங்களுக்கு எல்லாம் உதவி எங்கட மக்கள் ஊர் மக்களை காக்குறதுக்காக டாக்டர் அர்ச்சுனா இங்க வரணும். உடனே எங்களுக்குரிய தீர்வை அவர் தரணும். இதுதான் நான் அவருக்கு சொல்றது. மண்டாடி கேட்கிறோம், கெஞ்சி எதிர்பார்க்கிறோம். அவர் வருவார், கட்டாயம் வருவார், கட்டாயம் வருவார் என்று எதிர்பார்க்கிறோம்.
சொல்ல விரும்புற சொல்லுங்க.
என்னன்னா அவர் ஒரு எங்கே ஒரு அசம்பாவிதம் நடந்தா உடனே அந்த இடத்துக்கு போறார் டாக்டர். மன்னாருக்கு எல்லாம் வேணும் அந்த பிரச்சனைக்கு உடனே போனார். அதே மாதிரி இந்த பிரச்சனைக்கும் டாக்டர் வருவார் நாங்க எதிர்பார்க்கிறோம். ஆனா டாக்டர் வரணும்.
இந்த பிரச்சனைக்கு போய் நாங்கள் அந்த பிரச்சாரம் ஆர்ப்பாட்டம் செய்ய போட்டாங்க.
அதை நான் எதிர்பார்க்கிறோம். போனாங்க.
அதுகளுக்கு போனாங்களே இனிமே அரெஸ்ட் பண்ணுவோம் சொல்லியிருக்கிறாங்க.
நாங்கள் ஏதோ இதுல சொல்லிக்கிறார்,
சொல்லி உண்மை தெரியல. நாங்கள்
நீங்க எத்தனை பேர் நீங்க போராட்டத்துல
ஆனா இன்றைக்கு கிராம சபையர் எல்லாரும் ஒரு ஆர்ப்பாட்டம் என்ன சொல்லுங்க என்னண்டா இப்ப மக்கள் நேற்று ஆர்ப்பாட்டம் செய்ததுக்காக
பொம்பளை எல்லாம் கணக்கு ஆம்பளை ஒரு 10 பேர் மட்டும்
இந்த பிரச்சனை இவ்வளவு நடந்திருக்கு, ஏன் இங்க இருக்க மக்கள் இதுக்கு ஒரு
அண்ணா மக்களால மக்கள் சேர்ந்து தானே இப்ப போய் கேட்டிருக்கோம், தட்டி கேட்டிருக்கோம். இந்த ஒரு இப்ப வந்து குறிப்பிட்ட ஒரு மக்கள் தான் போய் கேட்டிருக்கிறோம். இப்படி இது சாத்தியப்படாம இருந்தா, அவ இந்த ஊர்ல இருந்து மாத்தாம இருந்தா இல்ல பெரிய ஒரு ஆர்ப்பாட்டமா இது வெடிக்கும். இது மாற்றமே இல்லை. இதுல நாங்கள் எங்களை மக்கள்
அர்ஜுனா டாக்டர் வந்து உங்களுக்கு இது ஒரு
நாங்கள் ஏதாவது
வந்தோடனே எல்லாம் விட்டுட்டு போயிடுவாங்க.
ஒரு நாள் விட்டுட்டு போக மாட்டோம்.
இந்த இவாவ மாத்திர சம்பவ மாத்திர விஷயத்துக்கு வேலை இல்லாம செய்வோம்.
நாங்க எங்க வேணுமானாலும்
எதுக்கு நாங்க எல்லாரும்
நடவடிக்கை செய்யறதுக்கு ஒருத்தரும் இந்த முன்னுக்கு வர மாட்டோம். டாக்டர் சில சில சம்பவங்கள் நடந்திருக்கு.
எல்லாரும் அதே அதே கட்டத்துக்கு அதே அதே மாதிரி வருவோம்.
விளங்குதா? அதே மாதிரி நீங்களும்
ஆனா இந்த விஷயத்துல எங்க ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்றிணைவோம்.
அதிகமாக மாற்றி மாற்றி
தொடர்பாக நிறைய இடங்களுக்கு அர்ஜுனா சார்பில் வந்து நிறைய உதவிகள் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் உங்களுடைய பிரச்சனைகளையும் நாங்கள் நேற்றைய தினம் பார்த்து உங்களுக்கும் ஏதாவது உதவி செய்யணுன்ற ரீதியில் இந்த கற்கோளம் பகுதியில் நிறைய பேருக்கு உதவி செய்ய போகிறோம். கிட்டத்தட்ட 50-60 குடும்பத்துக்கு இப்போ உதவி செய்ய போகிறோம். முதலாவதாக உங்கள்கிட்ட வந்திருக்கிறோம். உங்களை அறிந்ததால சரி, ஓகே. நீங்கள் சாப்பாட்டுக்காக நீங்கள் போய் ஒரு குழந்தைக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டுருக்கிறீங்க. உங்க குழந்தையோட போய் உங்களோட கணவனும் போய் வேலை வாடுறார். அதுக்காக எங்களால் முடிஞ்சது உங்களுக்கு தாரோம். ஓகே. ஓகே ஓகே இருக்கிற அண்ணாக்கும் அக்காக்கும்
சொல்லுங்க, என்ன நடந்தது?
வெள்ளத்துக்கு வெள்ளம் வந்து அண்டு இரவு இரவா நான் போன் அடிச்சேன். நான் வாக்கு அடிச்சு சொன்னேன், ஜிஎஸ் இப்படியே வெள்ளம் வந்துட்டு எங்களோட விட இன்னும் ரெண்டு குடும்பம் இருக்குது, இப்படியே இருக்கு.
அதுக்கு என்ன சொல்லுவாங்க ஜிஎஸ்?
எங்க கும்பி மண் கோயில பக்கத்துல ஒரு நர்சரி இருக்கு, அங்க போய் நில்லுங்க, அவியலை எதுவும் ஒழுங்கு செய்விடும். நான் சொன்னேன், அங்க போய் நான் இரவு இரவு நிக்க இந்த ஆளுகளை யாரும் கொண்டு போயிடுவாங்களே, என்ன மிஸ் செய்கிறது, இந்த வெள்ளம் வெளியில போறதுக்கு எதுவும் வழி செய்யும் கொண்டா அவ ஒன்றும் செய்யல. சரி, அடுத்த நாள்
அவாடே ஒப்படைச்சு அவாட்ட ஒப்படைச்சா அவ அதை கொடுத்துருவா.
அப்ப அடுத்த நாள் போய் நான் கதைச்சேன். அடுத்த நாள் போய் பதிகிறோம். பதிஞ்ச எல்லாரும் இருந்தா பானுக்கு எல்லார்ட்ட பேரும் கூப்பிடுறோம். நாங்கள் கை கட்டி பான் தெரியல.